இந்த ஒரு இடத்த சொன்னோம்னா யாராலையும் மறக்கவே முடியாது. வடபழனியின் முக்கியமான அடையாளம் அந்த வடபழனிக்கு அந்த ஒரு இடம்தான் அங்கீகாரம். தமிழ் சினிமாவின் உச்சக்கட்ட இடம். எல்லா நடிகை நடிகர்கள் தயாரிப்பாளருக்கும் ஒரு பிறந்த வீடுன்னு கூட சொல்லலாம். அதுதான் ஏவிஎம் ஸ்டூடியோ. இன்றைக்கி அந்த ஏவிஎம் ஸ்டூடியோவே ஒரு கருப்பு தினம் கூட நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். ஏவிஎம் ஸ்டூடியோ உரிமையாளர் சரவணன் அவர்கள் இன்னைக்கு காலமாயிட்டார். அவருக்கு வயசு எண்பத்தி ஆறு. யார் இந்த சரவணன்? அவரோட கடந்த நாட்கள் எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏவிஎம் மெய்யப்பனால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் ஏவிஎம் ஸ்டூடியோ. அவரோட மறைவுக்கு பிறகு அவரோட மகனார் அந்த நிறுவனத்தை எடுத்து வழி நடத்துகிறாரு. அதுதான் AVM Saravanan. நிறைய வெற்றி படங்களை கொடுத்த ஒரு நபர். நிறைய வெற்றி படங்கள் வெற்றி அடைவதற்கு முக்கியமான காரணமாக இருந்த ஒரு நபர் கூட நம்ம சொல்லலாம். தமிழ் சினிமாவின் அவரோட பங்கு யாராலையும் மறுக்கவே முடியாது. இன்னைக்கு உச்சத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகை நடிகைகளுக்கு அவர் ஒரு தந்தைன்னு கூட சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு பிறப்பும் இறப்பும் எப்போ முடிவாகுதுன்னு யாராலையும் கணிச்சு சொல்லவே முடியாது. இந்த நேரத்தில் தான் ஒரு மனிதன் பிறப்பார், இந்த நேரத்தில் தான் ஒரு மனிதன் இறப்பார் அப்படின்னு தோராயமாக சொல்லலாமே தவிர சரியான கணிச்சு இந்த நேரம்தான் அப்படின்னு எந்த ஒரு மனிதனிலும் யாராலையும் கை நீட்டி சொல்லிடவே முடியாது. நேற்று தான் சரவணன் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு அவர் காலமாயிட்டார். திரை உலகமே ஆழ்ந்த துக்கத்தில் இருக்காங்க. மீளா துயரன்னு கூட சொல்லலாம். ஒரு கருப்பு நாளான இன்று அவரை பிரிந்து வாழக்கூடிய அவங்க குடும்பமாக இருக்கட்டும், அவர் சார்ந்த நபர்களாக இருக்கட்டும், அவர் கூட பணியாற்ற நபர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி அவரை உருவாக்கப்பட்ட உருவாக்கி ஆளாக நிற்கக்கூடிய எத்தனையோ நடிகை நடிகைகள், துணை நடிகைகள் எல்லாருக்குமே ஒரு கருப்பு தினம்தான். யாருமே அதட்டி பேச மாட்டார், கோபமாக பேச மாட்டார். அன்பால் எல்லா விஷயத்தையும் வாங்குவார். அன்பால் அவருக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சாதிப்பார். அந்த அன்பு தாங்க எல்லாருமே அவர்கிட்ட கட்டி போட வச்சது. அவரோட அடையாளமே வெள்ளை சட்டை வெள்ளை ஃபேண்டு தான். யார்கிட்ட பேசினாலும் கை கட்டிகிட்டே ஸ்டைலாக பேசுவார். ஆயிரம் பேர் நின்னாலும் லட்சோப லட்சம் மக்கள் நின்னாலும் தனித்துவமாக தெரிவார். இவர் தான் தயாரிப்பாளர் அப்படின்னு தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குன ஒரு நபர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு முந்நூறுக்கும் மேற்பட்ட படத்தை தயாரித்தவர் தான் AVM Saravanan. இன்னைக்கு அவரால் எத்தனையோ லட்சோப லட்சம் மக்கள் வந்து தான் வாழ்வில் ஒரு உச்சம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவரோட உடல் அவர் வாழ்ந்த கோயிலான ஏவிஎம் ஸ்டூடியோவில் வளாகத்தில் தான் வச்சுருக்காங்க. எல்லா நடிகை நடிகைகளும் இன்றைக்கி அவரோட உடலை பார்க்குறதுக்கு கண்ணீரோட ஓடி வராங்க. இன்றைக்கி தமிழ்நாடு சிஎம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து அவரோட உடலை பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி மூணு முப்பதுலேருந்து நாலு மணிக்குள்ள அவரோட கடைசி இறுதி ஊர்வலம் இன்றைக்கி வந்து புறப்பட்டுரும். இன்றைக்கி லட்சோப லட்சம் மக்கள் வந்து கண்ணீர் மல்க வேதனையோட இன்றைக்கி இரண்டு நாளில் மூழ்கி போய் கிடக்காங்க. அவரோட இழப்பு யாராலையும் ஈடு செய்யவே முடியாது. முக்கியமாக திரைத்துறையினர் யாரெல்லாம் புதுசாக அடியெடுத்து வராங்களோ நிச்சயமாக அவர் எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னோடியாக இருப்பார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவர் தயாரித்த ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான படங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். நானும் ஒரு பெண், சம்சாரம் அது மின்சாரம், சிவாஜி த பாஸ், வேட்டைக்காரன், மின்சார கனவு, லீடர், அயன் போன்ற முன்னணி படத்தை தயாரித்த ஒரு நபர் தான் ஏவிஎம் ஸ்டுடியோ சரவணன் அவர்கள். மக்கள் மனதில் மறையாத நிறைய படத்தை தயாரித்தவர் தான் சரவணன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஃபிலிம் கேர் அவார்டும் வாங்கியிருக்காரு. இதன் பிறகு அவரோட முகத்தை யாராலையும் பார்க்கவே முடியாது. வெறும் புகைப்படமாக மட்டும்தான் நமக்கு வந்து காட்சியளிப்பார். இறந்து வாழக்கூடிய அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்க சார்ந்த நபர்களுக்கும் நடிகை நடிகைகளுக்கும் Arrow Plus சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.